பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து நிதியே என்னுள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெரும் ஜோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கலிக்க கலந்து கொண்ட மதியே அமுதமலையே நின் பேரருள் வாழியவே நின் பேரருள் வாழியவே நின் பேரருள் வாழியவே. வாலியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாலி எல்லாம் அல்ல மணிமன்றம் வாலி நடம் வாலி அருட்ஜோதி வாலி நடராயன் வாலி சிவஞானவழி வாலி என் ஆண்டவன் வாலி எங்கோணருள் எம்மான் புகழ் வாலி என் நாதன் மலர்பதங்கள் வாலி மெய் சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாலி இவ்வையமும் வானமும் மற்றவும் வாலியவே இவ்வையமும் வானமும் மற்றவும் வாலியவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த மடாலயமானது ஸ்ரீமத் ராமலிங்க சுவாமிகள் மடாலயம் என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலிருந்து இங்கு கிடைத்திருக்கும் கல்வெட்டுகளின் மூலமாக இங்கே பசியாற்றுவித்தல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கல்வெட்டானது ஏதாவது ஒரு நிகழ்ச்சியின் போது அந்த கல்வெட்டு பதியப்பட்டதால் அந்த கல்வெட்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலிருந்து கூழ் சாலை என்ற சாலை அமைக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து அன்றிலிருந்து இன்று வரைக்கும் பசியாற்றுவித்தல் இந்த ஸ்ரீமத் ராமலிங்க சுவாமி மடாலயத்தில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஸ்ரீமத் ராமலிங்க சுவாமி மடாலயம் என்பது திருவெற்றியூர் வடிவுடையம்மன் சன்னதிக்கு அருகாமையில், தேரடி மெட்ரோ ஸ்டேஷனுக்கு அருகாமையில் திருவெற்றியூர் மார்க்கெட் என்று சொல்லக்கூடிய பகுதியில் பட்டினத்தார் கோயில் தெரு என்னக்கூடிய இந்த தெருவில் இந்த அமை இந்த நம்மளது மடாலயம் அமைந்திருக்கின்றது. இந்த மடாலயத்தில் வள்ளல் பெருமானார் சென்னையில் வாழ்ந்த காலத்தில் ஏழுகிணறில் பகுதியில் இருக்கக்கூடிய வீரசாமி தெருவில் வாழ்ந்த காலத்தில் திருவெற்றியூர் வடிவுடையம்மன் ஒற்றீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார். அப்பொழுது வந்து சென்றிருக்கும் பொழுது இந்த பட்டினத்தார் கோயில் தெரு எனும் இந்த தெருவின் வழியாக பட்டினத்தடிகளே கோயிலுக்கு சென்று வழிபட்டிருக்கின்றார்.
வள்ளல் பெருமானார் பாதம்பட்ட திருப்பாதம் பட்ட இந்த பாதையில் அதன் பிறகு வள்ளல் பெருமானாருடைய பெருங்கருணையினால் இந்த மடாலயம் உருவாகி இருக்கின்றது. இந்த மடாலயத்தில் மிகவும் அதிசயத்தக்க வகையில் என்னவென்றால், இந்த மடாலயத்தில் வள்ளல் பெருமானார் முருகனை தரிசித்த திருநிலை கண்ணாடியானது நமது மடாலயத்தில் இருக்கின்றது. இந்த திருநிலை கண்ணாடியானது வள்ளல் பெருமானார் வாழ்ந்த காலத்தில் அவர் அனுதினமும் தியானம் செய்யும் பொழுது இந்த திருநிலை கண்ணாடியின் முன்பு விளக்கேற்றி வழிபட்டதாகவும், அப்பொழுது திருத்தணி முருகன் அந்த திருநிலை கண்ணாடியில் காட்சி கொடுத்ததாகவும் நமக்கு பெருமானாருடைய பெருங்கருணையில் நமக்கு இந்த நிகழ்வு தொடர்ந்து நமக்கு நடைபெற்றதை வந்து நம்மளுடைய ஏட்டிலும் பாட்டிலும் நம்மளது இதை உணர வைத்து உணர வைத்ததால் நம்ம அதை தொடர்ந்து இங்கே ஏழுகிணறு பகுதியிலிருந்து ஐயா வாழ்ந்த வள்ளல் பெருமானார் வாழ்ந்த அந்த இல்லத்திலிருந்து இந்த திருநிலை கண்ணாடி நமது மடாலயத்தில் நிலை பெற்றிருக்கின்றது. இந்த திருநிலை கண்ணாடியை அனுதினமும் அன்பர்கள் வந்து பார்த்து இதை தரிசனம் செய்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த மடாலயத்தின் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், நமது தர்மசாலையில் ஒரு ஓவியம் வரையப்பட்ட ஒரு படம் ஒன்று இருக்கின்றது. இந்த ஓவியம் வரையப்பட்ட அந்த ஓவியர் ஒரு ஐந்து படங்களை வரைந்ததாகவும், இந்த ஐந்து படங்களில் எங்களுக்கு இரண்டு படங்கள் கிடைத்திருப்பதை அறிகின்றோம். ஒன்று அதே ஓவியர் வரைந்த அந்த படமானது திரு பெருமானாரின் திருவுருவ ஓவியமானது பெருமானார் பிறந்த மருதூரில் இருக்கின்றது. இன்றளவும் நீங்கள் மருதூரில் சென்றால் அந்த ஓவியர் வரைந்த அந்த படத்தை இங்கே காணலாம். அவர் வரைந்த அந்த ஓவியத்தை ஓவிய படமானது நமது மடாலயத்தில் ஜர்ம தர்மசாலையில் இன்னொரு படமும் ஓவியமும் இருக்கின்றது. மருதூரில் வைக்கப்பட்டுள்ள அந்த ஓவியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரையப்பட்ட பெருமான திருவுருவ ஓவியப்படம். நமது மடாலயத்தில் இருக்கக்கூடிய அந்த திருவுருவ படமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, அதற்கு முன்பாக எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அதே ஓவியரால் வரையப்பட்ட அந்த ஓவியப்படம், பெருமானாரின் ஓவியப்படம் நமது மடாலயத்தில் இருக்கின்றது. இந்த இரண்டு விஷயங்களும் இந்த மடாலயத்தின் தனிச்சிறப்பை கொண்டுள்ளது. இங்கு அனுதினமும் காலை ஒன்பது மணி அளவில் அமு கஞ்சி அமுது வந்து மெய்யன்பர்களுக்கு வழங்கப்படுகின்றது. அனுதினமும் தொடர்ந்து நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. மதிய உணவானது மதிய வேளையில் உணவானது மெய்யன்பர்களுக்கு தொடர்ந்து பசியாற்றுவித்தல் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதுவும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வியாழக்கிழமை தோறும் மற்றும் ஞாயிறு அன்று அகவல் பாராயணம் இந்த மடாலயத்தில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. மற்ற விழாக்களாகிய தைப்பூசம் ஆகிய பண்டிகை ஆகிய விழா காலங்களில் மிகவும் சிறப்பாக தொடர் அன்னதானம் காலையிலிருந்து ஆரம்பித்து இரவு வரை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமது மடாலயத்தின் தனிச்சிறப்பு இன்னும் என்னவென்றால், ஏழு திரைகளை நீக்கி இங்கு தீபஜோதி வழிபாடு இங்கு நடைபெறும். ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் நடைபெறும். தைப்பூசத்தன்றும் இங்கு நடைபெறும். அது இந்த மடாலயத்தில் சிறப்பாக ஒரு வழிபாட்டு முறையை நம்மளது நமது சபை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது.
ஆன்மாவும் ஏழு திரைகளும். ஆன்மா என்பது சிறிய அணு வடிவமாகவும், அணு என்பது கோடிய சூரிய பிரகாசம் உடையது. இந்த அணுவானது இருக்கும் இருப்பிடம் எதுவென்றால் லலா லலாட ஸ்தானம் என்னும் இடத்தில் இருக்கின்றது. இந்த லலாட ஸ்தானம் என்பது கால் பங்கு பொன்மை நிறமும் முக்கால் பங்கும் வெண்மை கலந்த நிறம்தான் இந்த லலாட ஸ்தானம் என்பது. இந்த ஆன்ம பிரகாசத்தை மறைக்க ஏழு திரைகள் உண்டு. அந்த ஏழு திரைகளை பற்றி நமது வள்ளல் பெருமானார் கருப்பு திரை, நீலத்திரை, பச்சை திரை, சிவப்பு திரை, பொன்மை திரை, வெண்மை திரை, கலப்பு திரை என்பதை பற்றி விரிவாக விளக்கியுள்ளார். இந்த கருப்பு திரை என்பது மாயா சக்தி, அசுத்த மாயா சக்தி. இந்த நீலத்திரை என்பது சுத்தா சுத்த மாயா சக்தி. பச்சை திரை என்பது கிரியா சக்தி. சிவப்பு திரை என்பது பராசக்தி. பொன்மை திரை என்பது இச்சா சக்தி. வெண்மை திரை என்பது ஞான சக்தி. க கலப்பு திரை என்பது ஆதிசக்தி என்பதை குறிப்பிடுவதாகும். திரைகள் ஒவ்வொன்றுக்கும் சக்தி என்று பெயர். இந்த சக்திகள் அனைத்தும் அணுக்களின் சேர்க்கையே ஆகும். அந்த அணுக்களானது அனந்த வண்ண பேதமாக, அதாவது ஏழு திரைக்கும் ஏழு விதமான அணுக்களின் கூறுகளாக இருக்கின்றன. இந்த அணுவானது சாதாரண அணு, அசாதாரண அணு என்று பிரிக்கலாம். அணுக்கள் ஏழு வகைகளாக பிரியும். அதாவது ஒன்று வால் அணு, ரெண்டு இரண்டு திரவ அணு, மூன்று குரு அணு, நான்கு லகு அணு, ஐந்து அணு, ஆறு பரமாணு, ஏழு விபு அணு. இந்த ஏழு விதமான அணுக்கள் சேர்ந்தது தான் நம் உடம்பு. இந்த ஏழு விதமான அணுக்கள் சேர்ந்தது தான் நம் உடம்பு என்பதில் ஐந்து அணுக்கள் பஞ்சபூத அணுக்களாக உள்ளன. மீதி இரண்டு அணுக்கள் ஆன்மாவாகவும் உயிராகவும் இருக்கின்றன. ஆக மொத்தம் ஏழு அணுக்கள் உள்ளன. இந்த உடம்பில் நமது உடம்பில் ஐந்து மலம் என்பது செயல்களாக உள்ளன. அதாவது பசு என்பதில் ஐந்து பங்கு மலங்கள் உள்ளது. ஜீவன் என்பதில் மூன்று பங்கு மலங்கள் உள்ளது. ஆன்மாவில் ஒரு பங்கு மலம் உள்ளது. சிவம் என்பது முற்றிலும் மலம் நீங்கியது. சுத்த சிவம் என்பது அருள் நிறைந்தது. மேற்கண்ட மலங்களை நீக்கினால் நிச்சயம் மரணத்தை வெல்ல முடியும். இந்த மலத்தை மறைத்து கொண்டுள்ளதுதான் அறியாமை, அஞ்ஞானம் என்னும் திரைகளாகும். வள்ளல் பெருமானார் அவர்கள் அகவல் வரிகளில் அதனை விளக்கியுள்ளார். கரைவின் மாமாயை கரைவின் மாமாயை கருப்பெருந்திரையால் அரைசது மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பேரிரு நீல பெருந்திரையதனால் ஆருயிர் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. பச்சை திரையால் பரவெளியதனை அச்சுரமறைக்கும் அருட்பெரும் ஜோதி. செம்மை திரையால் சித்துருவெளியை அம்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. பொன்மை திரையால் பொருளுரு வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி.
வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. கலப்பு திரையால் கருதனுபவங்களை அலப்புற மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. இந்த ஏழு திரைகளை நீக்க வேண்டுமானால் அருள் அமுதம் வேண்டும். இந்த அமுதம் என்பது ஆன்மாவில் உள்ளது. ஊன உடம்பை ஒளியுடம்பாக மாற்ற வேண்டுமானால் அருள் அமுதம் வேண்டும். அருள் அமுதம் ஐந்து வகையாக ஐந்து சுவையாக உள்ளது. ஒன்றாவது அமுதம் நாக்கின் அடியில் இனிப்புள்ள ஊற்றுஜலம் போல் இருக்கும். இந்த கரண ஒழுக்கத்தை கடைபிடித்தால் இதன் பயனால் சுத்த தேகம் உண்டாகும். இரண்டாவது அமுதம் என்பது உள்நாக்கின் மேல் இலகின இனிப்பு உள்ள சர்க்கரை பாகு போல் இருக்கும். மூன்றாவது அமுதம் என்பது மூக்கு முனையில் காய்ச்சின சர்க்கரை பாகு போல் இருக்கும். இந்த ஜீவ ஒழுக்கத்தை கடைபிடித்தால் இரண்டாவது அமுதமும் மூன்றாவது அமுதமும் கிடைக்கப்பெற்று பிரணவ தேகம் கிடைக்கும். நான்காவது அமுதம் என்பது நெற்றி நடுவில் முதிர்ந்த சர்க்கரை பாகு போல் இனிக்கும். ஐந்தாவது அமுதம் என்பது மகா இனிப்புள்ள மணி கட்டியாக அதே சமயம் அதிக குளிர்ச்சியுடைய தன்மையாக இருக்கும். இந்த ஐந்தாவது அமுதத்தை உண்டவர்கள் என்றும் அழியாத தேக சித்தியை பெறுவார்கள். மேலே கண்ட அமுதத்தை நமது தலைப்பகுதி இருந்துதான் பெற்று அனுபவிக்க வேண்டும். இந்த அனுபவத்தை நாம் பெற்றால் ஊன உடம்பானது ஒளி உடம்பாக மாறி மரணமில்லா பெருவாழ்வு என்னும் பேரின்ப சித்தி பெருவாழ்வு கிடைக்கும். நமது உடம்பு அசுத்த பூத காரிய அணுக்களால் பின்னப்பட்டுள்ளது. அதை சுத்த பூத காரிய அணுக்களாக மாற்ற வேண்டும். அதற்கு ஜீவகாருண்யம் என்னும் உயிர் இரக்கம் வேண்டும். எண்பத்தி நான்கு நூறாயிரம் யோனி பேதங்களில் உள்ள ஆன்மாக்களிடம் இறங்கி ஆன்மாவை சபையாகவும் அதன் உள்ளொளியே பதியாகவும் கண்டு கலந்து பூரணமாக நின்றால் சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் என்னும் முத்தேக சித்தி கிடைக்கும். அதுவே பேரின்ப வாழ்வு, பேரின்ப லாபம் என்பதாகும். இந்த ஐந்து வகையான அமுதம் பூரணமாக அனுபவித்தவர்களுக்கு ஊன உடம்பு ஒளி உடம்பாக மாற்றமடைந்து ஒளிதேகம் பெற்று கடவுள் நிலை அறிந்து அம்மயமாகலாம்.
அதிகாலை ஆறு மணிக்கு நடை திறக்கப்படுகின்றது. மணிக்கு கஞ்சி அமுது கொடுப்பதற்காக காலையிலேயே அதை தயாரிப்பதற்கான பணி ஆரம்பித்துவிடும். அதனைத் தொடர்ந்து மதிய உணவுக்கான அதனுடைய பணிகளும் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார்கள். பகல் பனிரெண்டு மணி வரை வரை இங்கே நடை திறந்திருக்கும். அதனைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு எட்டு மணி வரைக்கும் இங்கு மடாலயத்தில் மெய்யன்பர்கள் பிரார்த்தனை செய்வதற்கு, வழிபடுவதற்கு, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் கருணையை பெறுவதற்கு இங்கே நடை திறந்திருக்கும். இந்த மடாலயத்தில் பிரதி மாதம் மாத பூசத்தன்று இங்கிருந்து மெய்யன்பர்களை வடலூருக்கு அருட்பயணமாக அழைத்து சென்று வந்து கொண்டிருக்கின்றோம். பெருமானாருடைய பெருங்கருணையினால் இந்த மடாலயத்தின் தனிச்சிறப்பு என்னவென்றால், அருள்வட்டம் சூழ்ந்துள்ள இந்த மடாலயத்தில் களஞ்சியம் என்ற ஒரு அந்த காலத்துடைய இருக்கக்கூடிய ஒரு ஒரு அகன்ற பாத்திரம் இருக்கின்றது. இதில் மெய்யன்பர்கள் பிரார்த்தனைகளோடு இந்த களஞ்சியத்தில் அரிசியை தானமாக வழங்குவார்கள். அவர்கள் நினைத்தது நிறைவேறுகின்றது என்பது இந்த மடாலயத்தில் காலங்காலமாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டு கூறுகின்ற ஒரு சிறப்பு இறைவனுடைய பெருங்கருணையுடைய ஒரு செயலாகும். இந்த மடாலயத்தில் ஒவ்வொரு மாதமும் ஏழை எளியவர்களுக்கு அவர்கள் மடாலயத்தின் மூலமாக இயன்ற உதவியை செய்து கொடுக்கப்படுகின்றது. இதுவே இந்த மடாலயத்தினுடைய சிறப்பு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.